السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதி இன்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்ட வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயனுள்ளவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அருளிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆனில் ஒரு வசனத்தை சொல்லுகிறார். வைத கால இப்ராஹிம் ரப்பி அரினி கைஃப துஹ்யில் மௌத்தா கால அவலம் துஹ்மின் கால பலா வலாகின் யத்மஇன்ன கல்வி. இந்த வசனத்தின் பொருள் என்னன்னு சொன்னால், ரப்பே, மரணித்தவர்களை எப்படி நீ உயிர்ப்பிக்கிறாய் என்பதை எனக்கு நீ காட்ட வேண்டும் என்று கேட்ட பொழுது அல்லாஹ் கேட்டான், அவலம் தூமின், என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அப்படியெல்லாம் இல்லையா யா அல்லாஹ், வலாக்கின் யத்மஇன்ன கல்வி, என் உள்ளம் நிம்மதி பெறறதுக்காக உன்னை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள். இந்த வசனம் ஏன் இப்படி நிகழ்ந்தது என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சேவையை பார்த்த அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மலக்குமார்ட்ட சொன்னா, மலக்குமார்களே, இப்ராஹிம் என்கிற ஒரு என்னால் அனுப்பப்பட்ட நபி இருக்கிறார், அவரை என்னுடைய ஹலீலாக என் நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டேன் என்று சொன்ன பொழுது மலக்குமார்களில் ஒரு மலக்கு, மனிதர்கள் உயிரெல்லாம் வாங்கக்கூடிய இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்களாம், யா அல்லாஹ், அவரை போய் பார்க்கணுமே, நீ அவரை ஹலீலா தேர்ந்தெடுத்துக் கொண்டாய் அல்லவா, அவர்கிட்ட போய் செய்தியை சொல்லிடுறேனே, அனுமதி கொடுங்கள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். சரிப்பா, உனக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கணும், நான் அவரை ஹலீல்னு சொன்னது உனக்கு அவர் அவர் எப்படிப்பட்டவருன்னு தெரியணும், அவ்வளோதானே, போய் சுப செய்தியை சொல்லிட்டு அவரை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா இந்த இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பிட்டான். பொதுவாக நம்ம அடிக்கடி சொல்லுவோம், மலக்குமார்களை பொறுத்த வரைக்கும் நாய் பன்றி உருவத்தை தவிர மீதி எல்லா உருவங்களிலும் மாறி வரக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் நினைஞ்சிருக்கான், மலக்குமார்ல கொடுத்திருக்கிறான். இப்போ இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வர்றாங்க. வந்து பார்த்தா அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வீட்டில் கதவு பூட்டி இருக்குது, கதவு பூட்டி இருக்குது. இவங்க தான் மலக்காச்ச வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. போன பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டை வந்து கதவு திறக்கிறாங்க. உள்ள பார்த்தா ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்காரு. எப்பா நீ யாரு அப்படிங்கிறாங்க. எங்கிருந்து வந்திருக்கிற, எப்படி உனக்கு யார் அனுமதி கொடுத்தா வீட்டுக்குள்ள பூட்டு வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துருக்கிறிய அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அவர் சொல்றாரு, எனக்கு யார் அனுமதி தரணும், என் ரப்பு அல்லாஹ் அனுமதி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அந்த அந்த மலக்கு சொல்றாரு. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விளங்கிக்கிட்டாங்க, சாதாரண ஆள் இல்லை, அல்லாஹ்ட்ட இருந்து ஒரு மலக்கு வந்திருக்காரு, விளங்கிக்கிட்டாங்க. ஏன்னா பூட்ட வீட்டுக்குள்ள ஒரு ஆள் உள்ள போறாரு அப்படின்னா திருடனா இருந்தா எனக்கு கூரை பிச்சுட்டு போயிருக்கணும், இல்லை கதவை உடச்சிட்டு போயிருக்கணும். இல்லை எதுவுமே இல்லை, பூட்ட பூட்டினபடி இருக்குது, வீட்டுக்குள்ள ஆள் இருக்காரு, எனக்கு யாருப்பா அனுமதி கொடுத்தான்னு சொன்னா என் ரப்பு தான் அனுமதி கொடுத்தான்னு சொல்றாரு. மலக்கு தான் விளங்கிக்கிட்டார். விளங்கிக்கிட்டு கேட்டாங்க, நீங்க வ- வந்திருக்கிற மலக்குன்னு விளங்கிக்கிட்ட, வந்த மலக்குல நீங்க யார் அப்படின்னாங்க. நான் தான் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறேன் அப்படின்னாங்க. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு ஆள் தூக்கி போடுமா இல்லையா? ஏன்னா அவன் உயிரை வாங்க தான் வருவா, இல்லை வரமாட்டேன். இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கா அப்படின்னு இப்ராஹிம் திடகார்த்தம் வந்துக்கிட்டு, சரி இந்த மு- மக்கள் எல்லாம் உயிர் வாங்குறீங்கல்ல, உயிர் வாங்கும் போது காஃபிர்களுக்கு எப்படி வருவீங்க, உங்களோட தோற்றத்தை காமிங்க அப்படின்னாங்க. இப்ப இஸ்ராயல் செஞ்சாங்கன்னா தன்னோட தோற்றத்தை மாத்துறாங்க. மாத்தினா மனுஷன் கால் பூமியில் இருக்குதா, தலை வானத்தில் இருக்குதா. இருக்கிறது மட்டுமல்ல, நெருப்பு கங்கா அப்படி கங்குறாராம். பார்த்த உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தெரிஞ்சு எழு- எழுந்த பிறகு, எப்பா உன் ரூபத்தை காமிச்சு காமிச்சது போதும், ஒரு ரூபத்தை மாத்திக்க அப்படின்னு இஸ்ராயல் சொன்னாங்களாம். இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்துல இப்ராஹிம் கேட்டாங்களா, ஒரு காபீர்கிட்ட உயிர் வாங்கும் போது இந்த கொடூர நிலையில போவீங்களா? ஆமா, இந்த கொடூரமான நிலையில தான் போவேன், அப்பதான் அவன் எனக்கு அடங்குவான், அவன் உயிரை நினைச்சுவான், என்னை பார்த்த உடனே அவன் நடுநடுங்க நினைச்சுவான், அழுதுருவான், அப்படிதான் உயிரை வாங்குவாங்கன்னு. அடுத்து கேட்டாங்களா, மூமின்ட்ட வரும்போது எப்படி வருவீங்க, மூமின்ட்ட வரும்போது எப்படி வருவீங்க? ஒரு அழகான வாலிப ரூபத்துல பார்த்தா கவர்ச்சிகரமா இழுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு அழகான ரூபத்தை காமிச்சாங்களாம். மூமின்ட்ட இப்படித்தான் இந்த ரூபத்தை தான் வருவேன் அப்படின்னாங்களாம். அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் கேட்டாங்களா, ஆஹ், சரி நீங்க மலக்கு தான் விளங்கிக்கிட்ட, என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க? ஒண்ணும் இல்லை, அல்லாஹ் உங்களை ஹலீலா நண்பனா தேர்ந்தெடுத்துக்கிட்டான், அதனால ச- சுபச்செய்தி சொல்லாம வந்திருக்க அப்படின்னு உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, அதுக்கு என்ன அத்தாட்சி அப்படின்னு கேட்டாங்களா. அப்போ அந்த மலக்கு சொன்னாரா, நீங்க என்ன துவாவை கேட்டாலும் அல்லாஹ் உடனே அங்கீகரித்துவா. எந்த அளவுக்கு அப்படின்னா, செத்து போனவங்களை நீங்க உயிரோடு உயிரோட எழுப்புன்னு கேட்டா கூட அல்லாஹ் நினைச்சுவான், உங்களுக்கு அனுமதி கொடுத்துருவான் அப்படின்னு உடனே, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் கேட்டாங்க, ரப்பி அருணி கைஃப துஹீல் மௌத்தா, ரப்பே நீ செத்து போனவங்களை எப்படி உயிர்ப்பிப்பாய் அப்படின்னு எனக்கு நீ காமி அப்படின்னு சொல்லி. அப்பதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. அல்லாஹ் கேட்டானா, அவலம் தூமி, உனக்கு நம்பிக்கை இல்லையா? இல்ல நம்பிக்கை இருக்குது, அதை மாற்று கருத்தே இல்லை, என் என் ஆத்மா ஆஹ், நிம்மதி பெறுவதற்காக உன்னை கேட்கிறான் அப்படின்னு உடனே அல்லாஹ் சொன்னானா, நாலு பறவையை புடி, அது துண்டு துண்டா கூறு போடு, கூட்டு போட்டு எல்லாத்தையும் மொத்தமா இந்த குழப்பி ஆஹ், அது இது எல்லாத்தையும் ஜாம் பண்ணி என்ன நான் நாலு குத்தா எடுத்து நாலு மலையில கொண்டு வச்சுட்டு நீ கூப்பிடு அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சொன்னான். இப்ராஹிம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு மயில், ஒரு புறா, ஒரு காகம், ஒரு கோழி, இந்த நாளை எடுத்துக்கிட்டாங்க. ஒவ்வொன்றையும் நாலு பீஸா போட்டாச்சு. பீஸா போட்டு மொத்தமா என்ன செய்றாங்க, அது மொத்தமா குழப்புறாங்க. குழப்புனா ஜா சே- சேர்த்து வச்சுட்டு ஒவ்வொரு கூரா ஒவ்வொரு மலையில வச்சுக்கிட்டாங்க. நாலு பறவைகளுடைய தலையை மட்டும் தன் கையில வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி எல்லாரும் வாங்க அப்படின்னு உடனே அந்த துண்டு துண்டா எல்லாம் புறாவுடைய உடம்பு அப்படின்னா இன்னொன்று மயிலுடைய உடம்பு ஒவ்வொரு துண்டு கலந்துருந்துச்சு இல்ல, இது எல்லாமே கூப்பிட்ட உடனே அது அது உடம்பு அப்படி தனித்தனியா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கையில இருக்க ஒரு தலையில ஒட்டி தானா பறந்து போச்சு. அப்பதான் என்ன மனசுக்கு அனுமதியாச்சு, ஆக செத்து போகணும் அல்லாஹ் எப்படி உயிர்ப்பிப்பான் அப்படிங்கிறத அவங்க நேரடியாக கண்டார்கள் அப்படின்னு சொல்லி வரலாற்றுல பதிவு செய்யப்படுது. அதுல மேன்மக்கள் சொல்லுவாங்க, ஏன் போய் போய் மயிலையும் அது கோழியையும் புறாவையும் காகத்தையும் எடுத்தாங்க அப்படின்னா, இந்த நாலுட்டையும் நாலு தீய பழக்கங்கள் இருக்குது. நாலுட்டையும் நாலு தீய பழக்கம். மயில் அடிச்சுன்னா உலகத்துல நம்மளை விட அழக யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு ரொம்ப தற்பெருமை ஜாஸ்தியா. இந்த கோழி இருக்குத தான் எடுத்து அடிக்கடி சண்டை போட்டே இருக்கும், கொத்திட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? தான் பெத்த கோழியா இருக்கும், அந்த கொத்து கோழி அடிச்சியும் இன்னொரு கோழி கொத்திட்டே இருக்கும். இது தனக்குள்ள சண்டை போட்டுட்டே இருக்கும். காகம் இருக்குத ரொம்ப தந்திரம் உள்ள, நம்மளாம் படிச்சிருப்போம்ல, நிறைய ஏமாந்துச்சு காகம் அப்படின்னு சொல்லிருப்போம்ல. சில பேர் சொல்லுவாங்க நல்லா காக்கை பிடிக்கிறான்பா அப்படிம்பாங்கல்ல. காக்கை பிடிச்சி அடுத்தது எப்படி ஏமாத்தணும் அது அப்படி ஏமாத்தும். இந்த புறா இருக்க புறா வந்து இச்சை அதிகம், அது அப்பப்போ என்ன செய்யும்னா தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த நாளும் மனிதனிடத்தில் இருக்கக்கூடாத குணங்கள், அதாவது இருக்க வேண்டிய குணங்கள் தான் அதிகமாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த நாலு ஏன் அர்த்தாங்க அப்படின்னா, இந்த நாலு குணங்களும் மனிதனிடத்தில் இருக்கக்கூடாது என்பதை காண்பிப்பதற்காகத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த நாலு பறவை பிடிச்சி அறுத்து மலையில வச்சாங்க. அப்புறம் கூப்பிட்டாங்க, அது வந்துச்சு, உயிரோடு பறந்து போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வு. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் ஹலீலாக தேர்ந்தெடுத்தான் என்பது மட்டுமல்ல, ஹலீலாக தேர்ந்தெடுத்தான் என்பதோடு அல்லாஹ் எப்படி மௌத்தா போனவங்களை உயிர்ப்பிக்கிறான் அப்படிங்கிறத இந்த சமூகத்திற்கு எடுத்து காமித்தது மட்டுமல்ல, மனிதனத்தில் இருக்கக்கூடாத குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது இந்த நிகழ்வு மூலியமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த சமூகத்திற்கு நிறைய சேவைகள் செய்திருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனாங்க, ஒவ்வொரு வானத்திலும் ஒவ்வொரு ஒவ்வொரு நபிமார்ல பார்த்தாங்க. ஏழாவது நம்ம வானத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மஸ்ஜித் மஹமூர்ல அப்படி சாஞ்சிருந்தாங்க. நபியை பார்த்து சலாம் சொல்லி பேசி முடிச்சுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதை விட்டு கடக்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி அவரை கூப்பிட்டு நபிக்கு வாங்க அப்படின்னாங்க. என்ன அப்படின்னாங்க, உங்க உம்மத்துல சொல்லுங்க, இந்த லாஹௌல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்கிற கலிமா இருக்கு பார்த்தீங்களா, அதை நிறைய ஓத சொல்லுங்க. ஏன்னா கன்சும் மின் குனூஸ் இல்லா, அது அல்லாஹ்வுடைய பொக்கிஷத்தில் மிகச்சிறந்த பொக்கிஷம் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்த பிறகு ஏழாவது வானத்தில் இருக்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சந்தித்த பொழுது ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்றாங்க, நீங்க போய் உங்க உம்மத்துக்கு சொல்லுங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் என்கிற கலிமாவை அதிகம் ஓத சொல்லுங்க, அதுதான் சுவனத்தின் பொக்கிஷம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லித் தருகிறார் என்று சொன்னால், நம் சமூகத்திற்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நிறைய தொடர்பு இருப்பதால் தான் ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க. தொழுகையில தருது இப்ராஹிம் ஓதுகிற பொழுது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத் என்கிற ஸலவாத்தை சொல்கிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி ஸலவாத்து சொன்னாயோ, அவர் குடும்பத்திற்கு எப்படி ஸலவாத்து சொன்னாயோ, எப்படி பரக்கச் செய்தாயோ, அவர் குடும்பத்திற்கு எப்படி பரக்கச் செய்தாயோ, அதுபோன்று எனக்கும் என் குடும்பத்துக்கு பரக்கச் செய்யும் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. என்ன காரணம்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நமக்கும் நிறைய தொடர்பு இருப்பதால் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த அந்த தியாகத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதன் தாத்பரியம் என்ன என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் கொடுத்த குர்பானிகளையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்தெந்த சுன்னத்தை நமக்கு செய்து காமித்தார்களோ, ஸல்லல்லாஹு எடுத்து சொன்னார்களோ, அதை சரியான முறையில் எடுத்து நடக்கக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.